திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சென்னை அரசு பள்ளியில் மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தும் வகையில் பேசிய மகாவிஷ்ணுவை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு என்பவர் பாவ புண்ணியம் மறுபிறவி என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். மேலும் முன்ஜென்ம தவறுகளால் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறார்கள் என பேசிய மகாவிஷ்ணுவின் பேச்சை பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் கண்டித்துள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்து ஆசிரியரை மகாவிஷ்ணு மரியாதை குறைவாக பேசியுள்ளார். மகாவிஷ்ணு பேசிய வீடியோ இணையதளத்தில் வைரலான நிலையில் அவருக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கூறிய மகாவிஷ்ணுவை நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதித்தது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மாற்றுத்திறனாளி ஆசிரியர் குறித்து அவதூறாக பேசியதாக மகாவிஷ்ணு மீது பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவரிடம் விசாரணை மேற்கொள்ள சைதாப்பேட்டை போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்து அழைத்துச் சென்றனர். சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மகாவிஷ்ணுவை வரும் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க கோர்ட் உத்தரவிட்டது. சென்னை அரசு பள்ளியில் மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தும் வகையில் மகாவிஷ்ணு பேசியதை கண்டித்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக திருவள்ளூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தும் வகையில் பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய மகாவிஷ்ணு தான் பேசியது தவறென உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட வேண்டும் என கூறி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் லிவிங்ஸ்டன். நான் வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கேன். கடந்த வாரம் வந்து சென்னையில் வந்து ஒரு அரசு பள்ளியில் வந்து மகாவிஷ்ணு என்பவர் வந்து ஒரு டீச்சிங் கொடுக்க போகிறாங்க. அங்கே வந்து மாற்றுத்திறனாளிகளை தரைக்குறைவாக பேசியிருக்காங்க. என்ன தரைக்குறைவாக பேசியிருக்காங்கன்னா, போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கண்டித்து வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம். இது எந்த அளவுக்கு எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா, கண்டிப்பாக மிக மிகப்பெரிய மனவேதனை எங்களுக்கு உருவாக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் தாண்டி உரிமை ரீதியான வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாவம் இவங்க பாவத்தினால் தான் பிறந்தாங்கன்று சொல்கிறது வந்து எங்களுக்கு மனவேதனையாக இருக்குது. இதை கண்டித்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அவர் மன்னிப்பு கேட்கணுன்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
அவர் சொன்ன அந்த வார்த்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு ம- பாதிப்பு ஏற்பட்டது?
கண்டிப்பாக சார், எந்த அளவுக்கு மன உளைச்சலாக இருக்குன்னா, நிறைய குழந்தைகள் மன வளர்ச்சி குழந்தை குழந்தைகள் குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க பெற்றோர்கள். நிறைய பேர் வந்து இடையில விபத்துனால ஆகுறாங்க. நிறைய பேர் வந்து பிறந்ததுனால ஊனமாக இருக்காங்க. இப்போ பிறந்த குழந்தைங்களே கூட அவங்க சொந்த பந்தம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ பாவத்தினால தான் அந்த குழந்தை பிறந்திருக்குமோ அப்படின்ற ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் வந்து அது மனவேதனையாக இருக்குது சார்.
சரி.
என் பேர் லிவிங்ஸ்டன், வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கேன் சார். Thank you.
ஐயா வணக்கம். என் பேர் தாமோதரன், வசந்த மா மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு, திருவள்ளூர் மாவட்டம். அதாவது வந்து சென்ற வாரம் வந்து கே கே நகர் அரசு மகளிர் பள்ளியில் மகாவிஷ்ணு என்றவர் வந்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு சொற்பொழிவு, அதாவது வந்து தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி நான் சொற்பொழிவு ஆட்டுறேன்னு சொல்லிட்டு பேசும்போது போன ஜென்ம பாவம் தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதை வந்து அத்தனை மெத்த படித்த ஆசிரியர்கள், தெளிவான ஆசிரியர்கள், அறிவு புகட்டக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கு இருந்தாலும் கூட ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் தான் அதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அவர் ஏன் எதிர்த்து கேள்வி கேட்டாருன்னா, அவர் வந்து உண்மையான ஒரு மாற்றுத்திறனாளி, அதனுடைய வலி வேதனை அவருக்கு தெரியும். அதனால முன்ஜென்ம பாவம் தான் மாற்றுத்திறனாளி பிறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது வந்து மற்ற ஆசிரியர்கள் கேட்க கேட்டிருக்கணும், ஆனா அவங்க கேட்கல, இவர் கேட்டிருக்காரு. அதாவது வந்து சமூகம் வந்து பாதி விழிப்புல தான் இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே சமயத்துல வந்து மாற்றுத்திறனாளின்ற பேரு டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது, மா மாற்றுத்திறனாளிகள் தான் சொல்லணும்னு ஒரு பேர் கொண்டு வந்தார். நிறைய பகுத்தறிவுவாதிகளின் செயல்பாட்டாலும் மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தின் செயல்பாட்டாலும் இவர்கள் வந்து ஊனமுற்றோர் சொல்லக்கூடாது, இவன் நொண்டி சொல்லக்கூடாது, இவன் குருடன் சொல்லக்கூடாது, இவன் செவிடன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்து இதெல்லாம் மறைஞ்சிச்சு. இப்போ எல்லாம் யாரும் சமூகத்தில் அது மாதிரி சொல்றது கிடையாது. ஆனால் இவர் வந்து அதை வந்து மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வராரு. போன ஜென்ம பாவம் தான் மாற்றுத்திறனாளிகளை பிறக்கிறாங்க அப்படின்ற சொல்றது வந்து இப்போ அந்த மறைஞ்ச ஒரு விஷயத்தை மறுபடியும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வாக கொண்டு வராரு. அப்போ நான் ஒரு மாற்றுத்திறனாளி, நீ அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கும் போது நான் வெளியில போகும்போது பொது சமூகம் என்ன பார்க்கும்போது எவ்வளோ ஒரு இழிவான பார்வையை பார்க்கும், இவன் ஏதோ பாவம் பண்ணிட்டான் இப்படி பிறந்துட்டான் அப்படி தான் நான் பார்க்கும். அது எங்களுக்கு எவ்வளோ நெஞ்சு வலியை கொடுக்குது, எவ்வளோ மனவேதனையை கொடுக்குது. அதனால தான் ஒரு அத்தனை மெத்த படித்த ஆசிரியர்கள் இருந்தாலும் ஒரு மாற்று பார்வை மாற்றத்தினால தான் அதை கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா அவர் வந்து உணர்வுபூர்வமாக அனுபவிச்சிருக்கிறார், அந்த வலி அவருக்கு தெரியுது, அதனால கேட்டிருக்காரு. ஆகவே நான் என்ன கேட்கிறேன்னா, மாற்றுத்திறனாளிகள் சட்டம் தொண்ணூத்தி ரெண்டின் படி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்க எப்படி இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை பதிவு செஞ்சீங்களோ, என்ன ஒரு கருத்து, போன ஜென்ம பாவம் தான் மாற்றுத்திறனாளிகள் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்தை பதிவு செஞ்சீங்களோ, அதே போல இப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு காணொலியை பதிவு செய்யணும். என்னன்னு, நான் செஞ்ச பேசுனது தவறு, இது வந்து தவறான கருத்து, இது வந்து இயற்கைக்கு முரணான கருத்து, ஆகவே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்டு ஒரு காணொலியை பதிவு செய்து அனைத்து சமூக ஊடகங்களிலும் ஒளிபரப்பி இதற்கான ஒரு விழிப்புணர்வை மகாவிஷ்ணு என்ற ஒரு கண்டிப்பாக கொண்டு வரும் என்று கொண்டு வரணும் என்று நான் தாய்மான ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி. தாமோதரன்.